வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி அஷ்டமாசித்தில் வரக்கூடிய முக்கியமான பயிற்சி பார்க்கலாம். இந்த பயிற்சியை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த எண்ணத்தை வந்து அந்த இடத்துல பதிவு வைக்க முடியும். நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் உங்கள்கிட்ட நல்லபடியாக நடந்துக்கணும், உங்கள் பேச்சை கேட்கணும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது தீய பழக்கம் இருந்தாலும் அவங்க மனசில் அந்த பழக்கத்தெல்லாம் மாற்றணும் அப்படிங்கன்னு செயல்படுத்த முடியும். அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டம் வரணும், நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த பயிற்சி செஞ்சீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களோட ஜாதகமே மாற ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பயிற்சி. ஏன்னா அஷ்டமா சித்தில் வரக்கூடிய அது ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இது எந்த இடத்துல வேணால் நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் செய்கிற வேலையாகட்டும், வேலை செய்கிற இடத்துல ஆகட்டும், முக்கியமான காரியங்களுக்காக ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அந்த இடத்துல வந்து உங்களுக்கு அந்த காரியம் நிறைவேறணும்னா இந்த பயிற்சி அங்கே உட்காந்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியம் உங்களுக்கு நிறைவேறும். இது ரொம்பவே ரொம்ப முக்கியமான பயிற்சி. இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். பொதுவாக எந்த பயிற்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் நமக்கு யார் கற்றுக் கொடுத்தாங்களோ குருவுக்கு வணக்கம் சொல்லிட்டு ஆரம்பிக்கணும். அதே மாதிரி சித்தர்கள் மூலியமாக தான் எல்லா பயிற்சிகளும், பெரும்பாலான பயிற்சிகள் சித்தர்கள் மூலியமாக தான் எங்களுக்கு கிடைக்குது. டைரெக்டாக சித்தர்கள் கூட கனெக்ஷன் ஏற்பட்டு நாங்கள் நிறைய பயிற்சிகளை உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? அதனால் குருவை மதித்து சரண்டராகி அந்த பயிற்சி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளுமே நிறைவேறும். இப்போ பயிற்சிக்கு போகலாம். இந்த பயிற்சி எப்படி செய்கிறதுங்கிறதுக்கு முன்னாடி அடிப்படையான சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பயிற்சி செய்கிறதுக்கு முன்னாடி இந்திரஜித் யோகா பண்ணிக்கோங்க. இந்திரஜித் யோகாவோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறோம். அந்த பயிற்சி பண்ணிவிட்டு இந்த பயிற்சி ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் நம்ம மூச்சு பயிற்சி இதை செய்ய போகிறோம். இந்த மூச்சு பயிற்சி செஞ்சதுக்கப்புறம் இந்த விஸ்வரூப யோகாவை நம்ம ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? இப்போது மூச்சுங்கிறது பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் உள்ளே இழுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடு மட்டும் வெளியிடுறதில்ல. மூச்சுங்கிறது ஒரு பஸ் மாதிரி, அதில் இருக்கிற பேசஞ்சர் மக்களையெல்லாம் ஏற்றிட்டு போகணும் பஸ்ஸு. அதே மாதிரி தான் காற்று மூலிமா பிரபஞ்ச சக்தியவே வந்து எடுத்துகிட்டு போகும். அந்த காற்று எடுத்துகிட்டு போய் உள்ளுக்குள்ளே இறக்கி விட்டுரும். அந்த சக்தி தான் நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கும். அப்போ நம்ம காற்று உள்ளே இழுக்கும்போது எந்த ஒரு மனநிலையில் உள்ளே இழுக்கிறோமோ அந்த மனநிலைக்கு தகுந்த மாதிரி, அந்த எண்ணத்தை நிறைவேற்றுறதுக்கு தகுந்த மாதிரி உள்ளுக்குள்ளே கெமிக்கல் ரியாக்ஷனை வந்து ஏற்படுத்தும் காற்று. ஓகேங்களா? அதே மாதிரி மூச்சை எப்படி நம்ம வெளியிடுறோமோ, எந்த எண்ணத்தில் வெளியிடுறோமோ அந்த எண்ணத்தை நிறைவேற்றுற மாதிரியான சூழ்நிலை வந்து வெளியில் உருவாக்கும். ஓகேங்களா? நீங்கள் எண்ணத்தை எந்த எண்ணத்தோட மூச்சை வெளியிடுறீங்களோ அந்த எண்ணத்தை நிறைவேற்றுறதுக்காக வெளியில் போகிற காற்று வந்து செயல்பட ஆரம்பிக்கும். அதனால தான் சில பேர்த்தெல்லாம் சொல்லுவாங்க, உங்கள் மூச்சு காற்று கூட என் மேலே படக்கூடாது அப்படிம்பாங்க. ஏன்னா ஒரு கெட்ட எண்ணத்தோட மூச்சு காற்று நம்ம வெளியிட்டோம்னா அந்த காற்று யார் மேலே போய் படுதோ அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு தாக்குதலை ஏற்படுத்தும், அந்த மாதிரியான ஒரு மனநிலையை வாழ்க்கை முறையை ஏற்படுத்தும். ஓகேங்களா? அதனால் மூச்சு காற்றுக்கு ரொம்பவே முக்கியம் இருக்குது. இப்போ மூச்சு காற்றை நம்ம எப்படி பயன்படுத்தணுங்கிறது பார்க்கலாம். இது முடிஞ்சதுக்கப்புறம் விஸ்வரூப பயிற்சி ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் பயிற்சியை. இந்த பயிற்சி வந்து நீங்கள் உட்காந்துக்கிட்டு செய்யலாம், நின்றுக்கிட்டு கூட இந்த பயிற்சி செய்யலாம். ஓகேங்களா? இந்த பயிற்சியை நீங்கள் கண்டிப்பாக தினமும் பண்ணுங்கள். ரொம்ப சுலபமான பயிற்சி. ஓகேங்களா? இந்த பயிற்சி எப்படி செய்கிறதுங்கிறது இப்போ பார்க்கலாம். நல்லா நேராக உட்காந்துக்கோங்க. கைகளை வந்து இந்த மாதிரி சாமி கும்பிட்ற மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் வந்து அஞ்சலி முத்திரை. இந்த முத்திரை நம்ம பண்ணும்போது எல்லா கிரகங்களோட எனர்ஜி நமக்கு நல்லபடியாக கிடைக்கும். பஞ்சபூதங்கள் வந்து உடம்புல சமநிலைப்படுத்தும். மனது வந்து ஒரு இடத்துல குவிய ஆரம்பிக்கும். மனது வந்து அமைதி நிலைமைக்கு திரும்ப ஆரம்பிக்கும். அதனால தான் இறைவனை வழிபடுறதுக்கு இந்த முறையை நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி அஞ்சலி முத்திரை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு மூச்சை மெதுவாக உள்ளே இழுங்க. நீங்கள் ஒரு மூக்கு வழியாக இழுத்தாலும் சரி, ரெண்டு மூக்கு வழியாக இழுத்தாலும் சரி, ரெண்டு சுவாசம் வந்து மெதுவாக இருக்கணும். மெதுவாக மூச்சை இழுங்க, மெதுவாக மூச்சை விடுங்க. இப்போ நீங்கள் மூச்சை இழுக்கும்போது, உள்ளுக்குள்ளேருந்து மூச்சு இழுக்கும்போது நீங்கள் என்ன காரணத்துக்காக இழுக்கிறீங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. முதல்ல உங்களோட வேண்டுதல் ஏதாவது ரொம்ப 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 முக்கியமான வேண்டுதல் இருந்துச்சுன்னா அந்த வேண்டுதலை நினச்சிக்கிட்டு அந்த வேண்டுதல் நடைபெறணும்னு சொல்லிட்டு மூச்சு இழுங்க. ஓகேங்களா? இப்போ வீட்டில் இருக்கிறவங்க, நம்ம வீட்டில் இருக்கிற எல்லோரும் செல்வ செழிப்பான வாழ்க்கை கிடைக்க நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உதாரணத்தை சொல்லி நினச்சிட்டு மூச்சு இழுக்கிறேன். மூச்சு இழுக்கும்போது எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் நல்ல ஒரு அற்புதமான வெற்றிகரமான வாழ்க்கை அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு மூச்சு இழுக்கிறேன். மூச்சு வெளியிடும்போது அதே எண்ணத்தோடு வெளியிடுங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நல்ல வாழ்க்கை, நல்ல வெற்றிகரமான வாழ்க்கை அமையணும்னு சொல்லிகிட்டே மூச்சை வெளியிடுங்க. மூச்சு இழுக்கும்போது மறுபடியும் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் நல்ல அற்புதமான வாழ்க்கை அமையணும்னு சொல்லிகிட்டே மூச்சை வெளியிடுங்க. வெளியிடும்போது அதே எண்ணத்தோடு வெளியிடுங்க. உங்களோட வேண்டுதலை நினச்சிக்கிட்டே மூச்சை இழுங்க. உங்கள் வேண்டுதலை நினச்சிக்கிட்டே மூச்சை வெளியிடுங்க. உங்கள் வேண்டுதலை நினச்சிட்டே மூச்சை இழுங்க. உங்கள் வேண்டுதலை நினச்சிக்கிட்டே மூச்சை வெளியிடுங்க. உங்கள் வேண்டுதலை நினச்சிக்கிட்டே மூச்சை இழுங்க. உங்கள் வேண்டுதலை நினச்சிக்கிட்டே மூச்சை வெளியிடுங்க. உங்கள் வேண்டுதலை நினச்சிக்கிட்டே மூச்சை இழுங்க. உங்கள் வேண்டுதலை நினச்சிக்கிட்டே மூச்சை வெளியிடுங்க. உங்கள் வேண்டுதலை நினச்சிக்கிட்டே மூச்சை இழுங்க. உங்கள் வேண்டுதலை நினச்சிக்கிட்டே மூச்சை வெளியிடுங்க.
ஓகே, இந்த மாதிரி நீங்கள் இந்த பயிற்சி செய்கிறதுக்கு முன்னாடி செய்யுங்க. இந்த பயிற்சி வந்து நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் உதவி கேட்க போகிறீங்க, பண உதவி கேட்க போகிறீங்க. அவர் வந்து உங்களுக்கு பண உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நீங்கள் கண்களை மூடிக்கிட்டு தான் பண்ணணும்னு இல்லை, கையை இப்படி கூப்பி வச்சுட்டு பண்ணுறது. ஆனால் நம்ம வெளியில் போய் எல்லாத்துக்கு முன்னாடி இது மாதிரி பண்ணோம்னா நம்மளை வித்தியாசமாக நினைப்பாங்க. அதனால நீங்கள் வந்து சாதாரணமாக உட்கார்ந்த நிலைந்து கண்களை திறந்துக்கிட்டே வந்து மூச்சு இழுக்கும்போது இந்த காரியம் எனக்கு வெற்றிகரமாக அமையணும், மூச்சு வெளியிடும்போது இந்த காரியம் எனக்கு வெற்றிகரமாக அமையணும், அவர் எனக்கு பண உதவி செய்யணும், நான் போயிருக்கிற வேலை வந்து எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும், அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு மூச்சு இழுங்க, நினச்சிக்கிட்டு மூச்சு விடுங்க. ஓகேங்களா? இப்போ விஸ்வரூப பயிற்சிக்கு வந்துடலாம். இதே மாதிரி கைகளை கூப்பி வச்சுக்கோங்க. 5 நிமிடம் முதல் 2 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி கையை கூப்பி வச்சுக்கணும். வச்சதுக்கப்புறம் உங்கள் உருவத்தை வந்து நல்லா கண்ணாடியில் பார்த்து பார்த்து பழகிக்கோங்க. இந்த பயிற்சி செய்கிறதுக்கு முன்னாடி உங்கள் உருவத்தை வந்து நல்லா கண்ணாடியில் பார்த்து பார்த்து முழு உருவம் தெரிகிற மாதிரி பார்த்து பயன்படுத்திக்கோங்க. நல்லா மனசுக்குள்ளே பதிவு வச்சு பழகிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த பயிற்சி ஸ்டார்ட் பண்ணலாம். இது மாதிரி கை வச்சுக்கோங்க. கையை வச்சுக்கிட்டு 5 நிமிஷம் இதே மாதிரி உட்காந்துக்கோங்க. கையை கூப்பிபடியே 5 நிமிஷம் அப்படியே உட்காந்துக்கோங்க. நான் 1 நிமிஷம் மட்டும் உட்கார்றேன், நீங்கள் ஒரு 5 நிமிஷமாவது இது மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ மெதுவாக கைகளை விரிங்க. இப்படியே கைகளை இப்படி நம்ம விரிக்கும்போது உங்களோட உருவம் வந்து ஒரு 2 அடிக்கு பெருசாகிற மாதிரி, 2 அடி 3 அடி பெருசாகிற மாதிரி பாவனை பண்ணிக்கோங்க. மொத்த உருவமே வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு உங்கள் உருவம் 2 அடி 3 அடி அப்படியே பெருசாகிற மாதிரி பாவனை பண்ணுங்கள். நம்ம நாடகத்துலலாம் சினிமாலெல்லாம் பார்த்துருப்போம், கிருஷ்ண பரமாத்மா அப்படியே கொஞ்சம் அப்படியே விஸ்வரூபம் எடுப்பார்ல பெருசாக, அந்த மாதிரி உங்கள் உருவத்தையே வந்து அப்படியே பெருசாக பாவனை பண்ணிவிட்டு அப்படியே விரிவடைங்க. 3 அடி வரைக்கும் விரிவடைங்க. கைகளை விரிக்கும்போது உங்கள் உருவம் அப்படியே பெருசாக விரிவடைகிறது.
கைகளை பக்கத்தில் கொண்டு வரும்போது பெரிதான உருவம் வந்து அப்படியே சுருங்கிட்டு வருது. 1 ரூபா நாணயம் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு சுருங்குது. கைகளை பக்கத்தில் கொண்டு போகும்போது உங்கள் உருவம் வந்து அப்படியே குட்டியாக மாறிடுது. கைகளை ரெண்டும் இணைக்க வேண்டாம், பக்கத்தில் பக்கத்தில் வச்சுக்கோங்க. இப்போது உங்களோட உருவம் வந்து 1 ரூபாய் நாணயம் எவ்வளோ சோறு இருக்குமோ அந்த அளவு இருக்குது. இப்போ மறுபடியும் மூச்சை இழுத்துக்கிட்டே கைகளை விரிக்கிறோம். அப்போ உங்கள் உருவம் பெருசாகுது. மெதுவாக விரிங்க. உங்கள் உருவம் வந்து 4 அடி வரைக்கும் பெருசாகுது. 4 அடியிலேருந்து 5 அடி வரைக்கும் பெருசாகுது. மொத்த உருவமே இப்போ பெருசாயிருச்சு. 5 அடி நீங்கள் பெருசாக இருக்கீங்க. மறுபடியும் கைகளை கொண்டு வர்றோம், பக்கத்தில் கொண்டு வந்துக்கிட்டோம். உங்கள் உருவம் சுருங்கிக்கிட்டே வருது. இப்போ மறுபடியும் 1 ரூபாய் நாணயம் அளவுக்கு உங்கள் உருவம் சுருங்கிருச்சு. இப்போ 1 ரூபாய் நாணயம் 1 ரூபாய் நாணயத்தோடு உங்களோட உருவம் இருக்குது. அந்த உருவத்தை மறுபடியும் அப்படியே பெருசு பண்ணுறோம். ஒரு 8 அடி பெருசாயிருச்சு. உங்கள் உருவம் வந்து நல்லா பெரிய உருவமாக மாறிடுச்சு. மறுபடியும் கைகள் அப்படியே குவிக்கிறோம். மறுபடியும் உருவம் குட்டியாயிட்டே வருது. 1 ரூபாய் நாணயத்தோட அளவு குட்டி ஆயிடுச்சு. மறுபடியும் கைகளை விரிக்கிறோம். விரிக்கும்போது மூச்சு இழுத்துக்கிட்டே விரிக்கிறோம். உங்கள் உருவம் பெருசாகுது. நீங்கள் எந்த அறையில் இருக்கீங்களோ அந்த அறை முழுவதும் உங்கள் உருவம் பெருசாகுது. அந்த அறையச்சோடு உங்கள் உருவம் பெருசாயிருது. இப்போ அந்த நிலைமையிலே இருங்க. உங்கள் அறை முழுவதும் உங்களோட உருவம் தான் இருக்கும். அவ்வளோ பெருசான உருவத்துக்கு நம்ம வந்துட்டோம். அந்த மனநிலையிலிருந்து நீங்கள் எந்த இடத்துலேருந்து பண்ணுறீங்களோ அந்த இடத்துல இருக்கிற மனிதர்கள் எல்லாத்தையும் வாழ்த்துங்க. அந்த இடத்துல இருக்கிற மனிதர்கள் எல்லாத்துக்கும் நல்ல செல்வ செழிப்பான அற்புதமான வாழ்க்கை அமையட்டும், அவங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கட்டும்னு சொல்லி வாழ்த்துங்க. இப்போ உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை நினச்சிக்கோங்க. ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் நினச்சிக்கோங்க.
உங்களை பற்றி உயர்வான எண்ணங்களை சொல்லிக்கோங்க. நான் மிகவும் சக்தி வாய்ந்தவன், என்னால் எதையும் சாதிக்க முடியும். என்னை சுற்றியுள்ள ஒவ்வொருவரும் எனக்கு அன்பையும் ஆதரவையும் அளிக்க வேண்டும். நான் தொடங்குகிற ஒவ்வொரு நல்ல காரியங்களும் எனக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும். எனக்கு நீண்ட ஆயுளும் அனைத்து விதமான செல்வங்களும் எனக்கு வசப்படட்டும். நானும் என் குடும்பமும் எல்லா வளங்களும் பெற்று எல்லா செல்வங்களையும் அனுபவித்து வெற்றிகரமான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கோங்க. இப்போ அப்படியே உருவத்தை உங்களோட நார்மல் ஷேப்புக்கு கொண்டு நினச்சிட்டு வாங்க. நம்ம நார்மலாக இருக்கிற அளவுக்கு உங்கள் உருவத்தை நினச்சிட்டோங்க. குருவுக்கு நன்றி சொல்லிக்கோங்க. சித்தர் பெருமக்களுக்கு நன்றி சொல்லிக்கோங்க. உங்கள் அனைவருக்கும் சித்தர்களுடைய அன்பும் ஆதரவும் ஆசீர்வாதமும் நல்ல வழிகாட்டுதலும் கிடைக்கட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இப்போ இந்த பயிற்சி வந்து நம்ம உருவத்தை பெருசு பண்ணும்போது நம்மளோட காந்த சக்தியோட அடர்த்தி வந்து அதிகமாகும். நம்ம எந்த அளவுக்கு வேணால் இதை விரிக்கலாம். நீங்கள் ஒரு இடத்த வரைக்கும் தான் விரிக்கணுன்ட்டு இல்லை, எந்த அளவுக்கு வேணால் விரிக்கலாம். நீங்கள் கடையெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் கடையில் உட்காந்துட்டு உருவத்தை பெருசு பண்ணிவிட்டு உங்கள் கடைக்கு வந்து நிறைய வருமானம் நடக்கணும், நிறைய வருமானம் கிடைக்கணும், நிறைய டெவலப் ஆகணும், நிறைய கஸ்டமர்ஸ் எல்லாம் வரணும் அப்படின்னு நினச்சி வேண்டலாம். இதே மாதிரி நீங்கள் ஆஃபீஸில் இருந்தீங்கன்னா ஆஃபீஸில் இருக்கிறவங்களாம் உங்களுக்கு சாதகமாக நடந்துக்கணும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்டுக்கணும், உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கணும், நல்ல ஊதிய உயர்வு, ப்ரொமோஷன் இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் இன்டர்வியூக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் அவங்கள மனசில் நினச்சிட்டு உங்களுக்கு அந்த வேலை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் போனோன்னா இதாகலாம். அதே மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி இதை டிசைன் பண்ணிக்கோங்க. என்னென்ன மாதிரி எல்லாம் இதை பயன்படுத்தலாங்கிறது நீங்கள் தான் தீர்மானம் பண்ண முடியும்.
நம்மளே யோசிக்க ஆரம்பிக்கணும்.
நாங்களே இறைவன் எப்போவுமே நம்ம அறிவாகவும் ஆற்றலாகவும் வெளிப்படுவான்.
எல்லாத்தையும்.
அவனை நம்ம உள்ளுக்குள்ளே போட்டு பூட்டி வச்சுட்ருக்கிறோம். அதனால் இந்த மாதிரியான பயிற்சிகள்லாம் செஞ்சு உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவனை வெளிப்படுத்துங்க. ஆற்றலாகவும் அறிவாகவும் வெளிப்படுத்தி நீங்களும் உங்கள் குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.